அனைவருக்கும் வணக்கம். இது Porthozhil. வரும் மே பதினெட்டு இனப்படுகொலை நாள நாம் தமிழர் கட்சி தமிழின பேரெழுச்சி நாளா அறிவிச்சு கோவையில மாபெரும் கூட்டம் நடத்துறாங்க. ஏன் மே பதினெட்டு தமிழர்கள் மறக்கக்கூடாத நாளா இருக்குது, அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்களும் அரசியலும் என்னென்ன என்பதையெல்லாம் பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். உலகத்துல ஒவ்வொரு இனத்திற்கும் மறக்க முடியாத ஒரு நாளுன்னு ஒண்ணு இருக்கும். அப்படி மறக்க முடியாத நாளுக்கு பின்னாடி சில காரணங்களும் இருக்கும். இப்ப எடுத்துக்காட்டா ஜப்பானுக்கு ஆகஸ்ட் ஆறு அன்னைக்கு தான் அமெரிக்கா ஜப்பான் நகரங்களான ஹிரோஷிமா, நாகசாகி மீது அணுகுண்டுகளை வீசியது. அந்த அணுகுண்டு வீழ்ச்சிக்கு பிறகு ஜப்பான் அதிலிருந்து எழுச்சி பெற்றது என்பது தனி வரலாறு. அதே போல யூத இனத்திற்கு ஏப்ரல் முப்பது அன்னைக்கு தான் யூத இனத்தை தேடி தேடி வேட்டையாடி கொன்ற ஹிட்லர் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்ட நாள். அதிலிருந்து ஏறக்குறைய அழிக்கப்பட்டிருந்த யூத இனம் தன்னைத்தானே மீட்டெடுத்து கொண்டு தனக்கென இஸ்ரேல் என ஒரு நாடை போராடி அடைந்தது. அதே போல அமெரிக்காவிற்கு ஜூலை நாலு அன்றுதான் அமெரிக்காவின் சுதந்திர பிரகடனம், அதாவது ஐக்கிய அமெரிக்கா உருவாக்குவதற்கான சுதந்திர பிரகடனம் வெளியிடப்பட்டுச்சு. ஜெர்மானியர்களுக்கு ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுல கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி என பிரிந்து கிடந்த நாடுகள் ஒன்றிணைந்து ஜெர்மனி ஒரு குடியரசு நாடாக மலர்ந்த நாள். இப்படி ஒவ்வொரு இனத்திற்கும் ஒவ்வொரு நாட்டிற்கும் முக்கியமான நாள் என்ற ஒன்று உண்டு. அதே போல தமிழர் என்ற இனத்திற்கும் மறக்கக்கூடாத முக்கியமான நாள் ஒண்ணு இருக்குன்னா அது மே பதினெட்டு தான். வரலாற்றுல மிக தொன்மையான ஒரு இனம்னு தமிழினம் அப்படிங்கிறது சமீப காலத்துல அறிவியல் பூர்வமாகவே உறுதி செய்யப்பட்ட உண்மையா மாறி இருக்கு. குறிப்பா தமிழர்கள் பேசிய தமிழ் மொழி முதுபெரும் செம்மொழியா திகழுது. அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்ற மாதிரி எல்லோரும் அவரவர் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்க நாம் தாய்மொழிகளின் தாய்மொழியில பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பது வெறும் பெருமைக்காக அல்ல. உண்மையிலேயே தமிழ் மொழி எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி மட்டுமல்ல, இன்றளவும் இலக்கிய இலக்கண செழுமையோடு உயிர்ப்பாய் இருக்கிற ஒரு மொழி. அப்படி ஒரு மொழி பேசுகிற உலகத்தின் தொன்மையான இனமாய் இருக்கிற தமிழினத்திற்கு இரண்டு தாயக நிலங்கள், ஒன்னு தமிழ்நாடு, மற்றொன்று ஈழம். இங்க இருக்கிற பல பேரு ஈழத்துல இருக்கிற தமிழர்களை இங்கிருந்து பொழைக்க போனவங்க என்று நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. ஈழத்தமிழ் மக்கள் அந்த மண்ணின் பூர்வ குடிமக்கள். ஒரு காலத்துல ஈழமும் தமிழ்நாடும் சேர்ந்திருந்த நிலப்பகுதி காலப்போக்குல கடல் குறுக்க வந்து பிரிச்சதுனால இரண்டும் தனித்தனி நிலப்பகுதியா மாறிடுச்சு. சிங்களம் தான் குடியேறி வந்த எண்ணம். இலங்கையோட முதுபெரும் வரலாற்று நூலா கருதப்படுற மகாவம்சம் என்ற நூலின் அடிப்படையில கிமு ஆறாம் நூற்றாண்டு அளவுல கலிங்க நாட்டிலிருந்து, அதாவது ஒரிசா பங்களாதேஷ் பகுதியிலிருந்து துரத்தி விடப்பட்ட அந்நாட்டின் இளவரசனான விஜயன் என்பவன் தனக்கு வேண்டிய எழுநூறு பேரோட தமிழர்கள் பூர்வ குடிகளா வசித்துக் கொண்டிருந்த அந்த நிலப்பகுதி, இலங்கை என்று அழைக்கப்படுகிற நிலப்பகுதியில வந்து குடியேறான். அப்படி குடியேறியவர்கள் மக்கள் தொகையில பெருகி இன்னைக்கு அந்த நாட்டின் பூர்வ குடிகளான தமிழர்களை அடிமைகளாக்கி சிங்கள மொழியை ஆட்சி மொழியாக்கி தமிழர்களின் உரிமையை பறிச்சு தமிழர்களை இனப்படுகொலை செய்து அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க. அதாவது ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய விரட்டின கதை மாதிரி இன்னைக்கு நமது ஈழத்து உறவுகள் தாய் நாட்டை இழந்து உலகம் முழுக்க அகதிகளா திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நாட்டை விட்டு வெளியேறிய இங்கிலீஷ்காரன் போற போக்குல சிங்களிடம் நாட்டை ஒப்படைத்து விட்டு போயிட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருஷம் ஜூன் அஞ்சாம் தேதி அப்போதைய பிரதமர் பண்டாரநாயக்கா ஒரு சட்டத்தை கொண்டு வராரு. அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் என்ற பேர்ல அது வரைக்கும் ஆட்சி மொழியா இருந்த ஆங்கிலம் நீக்கப்பட்டு சிங்களம் மட்டுமே இலங்கையோட ஆட்சி மொழியா மாறுது. அதனால பூர்வ குடிகளின் தாய்மொழியான தமிழ் அங்கே இல்லாத ஒரு நிலைமை ஏற்படுது. தமிழர்களும் சிங்களம் படிக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாகிறாங்க. அரசு பணியில சேரணும்னா சிங்களம் படிச்சாகணும். அதற்கு பிறகு சிங்களர்களின் மதமான பௌத்தம் அரச சமயமா மாற்றப்படுது. பிறகு கல்வி தரப்படுத்துதல் சட்டம் என்ற பேர்ல அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்னு, எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுகள்ல சட்டங்களை கொண்டு வந்து மக்கள் தொகை அடிப்படையில தமிழர்களை மூன்றாம் தர குடிமக்களா மாத்துறாங்க. இந்த சட்டங்களின்படி நல்ல மதிப்பெண்களை எடுத்த தமிழர்களுக்கு வேலை கிடைக்காது, கல்வி வாய்ப்பு கிடையாது. ஆனா சிங்களனா பிறந்த ஒரே காரணத்திற்காக திறமை இல்லாட்டியும் கூட, மதிப்பெண் குறைவாக எடுத்தாலும் கூட சிங்களனுக்கு கல்வி வாய்ப்பு, வேலை ஆகிய நிச்சயம் உண்டுங்கிற நிலைமை ஏற்பட்டு சொந்த நாட்டிலேயே தமிழர்கள் அடிமைகளா மாத்தப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு யாழ்ப்பாணம் நூலகத்தை சிங்கள வன்முறை கூட்டம் எரித்து ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட அரிய தமிழ் நூல்களை, அறிவு பொக்கிஷங்களை எரிச்சு சாம்பலாக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூலை மாசத்துல ஜூலை கலவரம் என்று அழைக்கப்படுகிற கலவரத்துல நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கடுமையாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்படுறாங்க. இதை எதிர்த்து தான் போராளி இயக்கங்கள்லாம் உருவாகுது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இந்தியா இதுல தலையிட்டு இந்திய அமைதிப்படை என்ற ஒன்றை அனுப்பி அந்த படையும் தமிழர்களுக்கு எதிராக மாறி தமிழர்களுக்காக போராடி கொண்டிருந்தவர்களை வேட்டையாட தொடங்குற காலகட்டத்துல தான் இந்தியாவுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அமைதிப்படை திரும்ப அழைச்சிக்கப்படுது. ஒரு காலகட்டத்துல போராளிகள் வலிமையாக மாறி ஒரு தனி அரசாங்கமே நடத்தி கொண்டிருக்கிற சூழல்ல சமாதானம் பேசுறோம் என்ற வழியில நார்வே அரசாங்கம் உதவியோடு சிங்கள அரசு போர் அமைதி காலம் என்ற ஒன்றை ஏற்படுத்துது. ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அந்த சிங்கள அரசாங்கமே போர் அமைதி ஒப்பந்தத்தை மீறி தமிழர்களை முற்று முதலுமாக அவர்களது தாயக நிலத்திலிருந்து அப்புறப்படுத்துகிற இறுதி கட்ட போரை தொடங்குது. இதை திட்டமிட்டு சிங்கள அரசாங்கம் ரெண்டாயிரத்தி மூணிலிருந்து தமிழர்களை அவர்களது சொந்த நிலத்திலிருந்து அப்புறப்படுத்த இனப்படுகொலை செய்து அகற்றுகிற வேலையை செய்ய தொடங்குறாங்க. அதற்கு எதிராக தமிழ் இனத்தை சேர்ந்த போராளிங்க கடுமையா போர் செய்யறாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் போராளி இயக்கத்திற்கும் இராணுவத்திற்கும் கடுமையா போர் நடக்குது. அது ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுல முடிவுக்கு வருது. இதுதான் மே பதினெட்டு என்ற ஒரு நாளோட சுருக்கமான வரலாறு. இப்போ தாயக தமிழகத்தில் நடந்த சில விஷயங்களை பார்ப்போம். சொந்த இனம் அழிஞ்சப்ப கூட தமிழ்நாட்டுல அது வேற நாட்டு பிரச்சனையா நினைச்சுக்கிட்டு தமிழர்கள் நாம அதுல தலையிடாம இருந்தோம். இந்த மண்ணை தொடர்ந்து பிற மொழியாளர்கள் ஆண்டு வந்ததுனால இன உணர்வு என்ற ஒன்றே இல்லாத ஒரு இனமாக தமிழினம் மாறி போய் கிடக்குது. குறிப்பா ரெண்டாயிரத்தி எட்டுல ஈழத்துல போர் தீவிரமாகுது. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. சொந்த சகோதரன் துன்பத்தில் சாதல் கொண்டும் சிந்த இறங்காரடி கிளியே செம்மை மறந்தாரடி என்கிற பாரதியாரின் வாக்கு தமிழ்நாட்டுல உண்மையானது. அப்போ தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வச்சுக்கிட்டு திமுக ஆண்டு வந்துச்சு. திமுக அப்பப்போது தீர்மானங்கள் ஏற்றுவதோடு கடிதங்கள் எழுதுவதோடு சரி, பல்லாயிரக்கணக்கான தமிழர்களை கொன்று குவிக்கிற அந்த போரை நிறுத்துவதற்கு எந்த ஒரு புரோஜனமான வேலையும் திமுக அரசு பார்க்கல. மக்கள்கிட்டையும் ஒரு பெரிய எழுச்சி ஏற்படாத சூழ்நிலை. இப்பதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அக்டோபர் இரண்டாம் தேதி இனப்படுகொலையை தடுக்க கோரி தமிழ்நாடு முழுக்க ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. அதன் வீச்சு நாடு முழுக்க உருவாகுது. ஆனாலும் இது ஒரு பெருந்திரள் மக்கள் போராட்டமா மாறாம சிறு சிறு குழுக்கள் போராட்டமா தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்பதான் நடந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி முப்பதுல மாவீரன் முத்துக்குமார் தன்னைத்தானே தீக்குளித்துக் கொண்டு மாய்த்து கொண்ட தியாகம். முத்துக்குமார் வெறுமனையே சாகல, ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு சாகுறாரு. அந்த கடிதத்துல யார் எதிரி யார் துரோகின்னு அடையாளம் காட்டுறாரு. தன் உடலை ஒரு துருப்புச் சீட்டாக பயன்படுத்தி கொண்டு இளைஞர்களே மாணவர்களே போராடுங்கள் என்று தன் மரண வாக்குமூலத்துல கோரிய முத்துக்குமாரின் உயரிய கோரிக்கை இங்கே அப்போதிருந்த அரசியல் தலைவர்கள் சிலரால் எப்படி மடைமாற்றப்பட்டது என்பதற்கு இன்னைக்கும் ஆதாரமா இருக்குது இயக்குனர் ராம் எழுதிய கடிதம். அதற்கு பிறகு வழக்கறிஞர்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம்னு அடுக்கடுக்கா போராட்டங்கள் வெடித்த சூழல்ல கல்லூரி மற்றும் விடுதிகளை மூடி அப்போதைய கருணாநிதி அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு வன்முறை வெறியாட்டத்துல இறங்க தொடங்குது. வழக்கறிஞர்கள் நாங்க நீதிமன்றத்தை புறக்கணிச்சிட்டு வீதியில நின்று இந்த இனப்படுகொலையை தடுக்க கோரி போராடிக்கிட்டு இருக்கிறோம். உடனே நீதிமன்றத்திற்குள்ளேயே, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்துக்குள்ளேயே வழக்கறிஞர்களை தாக்க போலீஸ் படையை அனுப்பி வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதிகள் தாக்கப்பட்டு மிகப்பெரிய கோர சம்பவம் நடக்குது. அது வரைக்கும் இனப்படுகொலைக்காக போராடி கொண்டிருந்த வழக்கறிஞர்கள் இப்ப தங்களது உரிமைகளுக்காக தங்களை தாக்கிய காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போராடுகின்ற சூழலை கருணாநிதி திட்டமிட்டு ஏற்படுத்தினாரு. இது அவருடைய திசை திருப்பல் வேலை. அதே போல மாணவர்களை கல்லூரிகளை மூடி, விடுதிகளை மூடி அவர் அந்த போராட்டத்தை திசை திருப்பினார். பிறகு ஒவ்வொரு காலகட்டத்திலும் கருணாநிதியின் திமுக அரசாங்கம் இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் எழும்பிடக்கூடாது, இதன் மூலமாக மத்திய அரசுக்கு ஒரு நெருக்கடி வந்துவிடக் கூடாது என்பதுல ரொம்ப கவனமா இருந்தாங்க. தமிழ்நாட்டு சட்டமன்றத்திலேயே ஈழம்னு யாரும் பேசக்கூடாது என்று அமைச்சர்களே பேசுகின்ற காலங்கள்லாம் இருந்துச்சு. அதோடு மட்டும் இல்லாம போர்க்களத்துல காயம்படுகிற மக்களின் உயிரை காப்பதற்காக இங்க இருக்கிற தமிழர்கள் எல்லோரும் சேர்ந்து உதிரத்தை கொடுத்து அந்த உதிரப்பொட்டணங்களை சென்னையிலிருந்து கப்பல் மூலமாக ஈழத்திற்கு அனுப்புகிற வேலையை செய்து கொண்டிருந்த போது அப்போது இருந்த உளவுத்துறை அதிகாரி தவறு அந்த இரத்த பொட்டலங்களை சென்னை துறைமுகத்துல தனது பூட்ஸ்காலால் உதைத்து அதை மிதித்து அதை நாசமாக்கிய காட்சிகளும் இங்கே நடைபெற்றது. இப்படி அடுக்கடுக்கான துரோக வேலையை திமுக, காங்கிரஸ் என்ற இரண்டு கட்சிகளும் கூட்டணி சேர்ந்து கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு தமிழர்களின் போராட்ட உணர்வை நசுக்கிக் கொண்டு இருந்தார்கள். இதையெல்லாம் பார்த்து இங்கே போராட்டங்கள் வலிமையாகி கொண்டு போக அங்கே அடுக்கடுக்காய் மக்கள் கொலை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள். யாருமே தட்டி கேட்க முடியாத அளவிற்கு சிங்களத்தின் வெறியாட்டம். அதற்கு உலக வல்லாதிக்க நாடுகள்லாம் துணை. சிங்கள வல்லாதிக்கம் உலக வல்லாதிக்க நாடுகளோடு சேர்ந்து கொண்டு, குறிப்பாக இந்திய வல்லாதிக்கம் செய்த மிகப்பெரிய உதவிகளோடு அங்கு நடந்த இனப்படுகொலையை திட்டமிட்டு நிகழ்த்தி கொண்டே இருந்தது. இந்த நிலையில தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் வருது. இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்த பிறகு தமிழ்நாட்டில் போராடி கொண்டிருந்த அந்த போராட்ட குணம், அந்த சூழ்நிலைகள் இங்கே மாறத் தொடங்குது. இதுல இறுதி கட்டத்துல போர் ஒரு முற்றிய சூழல்ல ஒரு சில கிலோமீட்டர் பரப்புல உள்ள இடத்துல பல லட்சக்கணக்கான தமிழர்கள் அடைக்கப்படுறாங்க. அவர்களை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும் வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய துயரத்துல போராளிகள் ஒரு பக்கம் நின்று போராடி கொண்டிருக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டுல தேர்தல் கொண்டாட்டம் தொடங்குது. தமிழ்நாட்டுல இந்த தேர்தல் கொண்டாட்டம் வந்த பிறகு இங்க தமிழ்நாட்டுல பாராளுமன்ற தேர்தல் மிகப்பெரிய ஒரு திசை திருப்பத்தை ஏற்படுத்துகிறது. தமிழர்கள் அனைவரும் அந்த பாராளுமன்ற தேர்தல் மீது கவனம் திரும்பவே இருந்த கேட்டுக்கிட்டு இருந்த போராட்டிக்கிட்டு இருந்த ஒரே சக்தியும் திசை திரும்பிட்டாங்க என்ற முறையில சிங்கள வல்லாதிக்கம் உலக வல்லாதிக்க நாடுகளோடு சேர்ந்து கொண்டு இந்திய வல்லாதிக்கத்தோடு சேர்ந்து கொண்டு திட்டமிட்ட இனப்படுகொலையை நிகழ்த்தி முடித்தது. அந்த இனப்படுகொலை நிகழ்ந்து முடிந்த நாள் தான் மே பதினெட்டு. எனக்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு குற்ற உணர்வுனா, இப்படிப்பட்ட ஒரு இனத்துல நாம பிறந்திருக்கிறோமேங்கிறது தான். என்னை போன்ற பலருக்கும் இது போன்ற அந்த நேரத்துல ஒரு உளவியல் அழுத்தம் எங்களுக்கு இருந்தது. குறிப்பா சிங்களன் நமது சொந்த சகோதர சகோதரிகளை நிர்வாணப்படுத்தி அந்த புகைப்படங்களை இணையதளத்துல வெளியிடுறப்பெல்லாம் தாங்க முடியாத மன அழுத்தம் கொண்டவர்களாக நாங்களெல்லாம் மாறி மாறி போனோம். அந்த படங்கள் வரப்பெல்லாம் ஒரு சொந்த சகோதரியின் பிறப்புறுப்பை பார்த்த சகோதரர்களாக வெட்கி தலை குனிந்தோம். உலகத்துல வேற எந்த இனத்திற்கும் நிகழக்கூடாத கொடுமை தமிழ் இனத்திற்கு நடந்தது. இந்த நூற்றாண்டுல நடந்த மிகப்பெரிய இந்த இனப்படுகொலை இதுவரைக்கும் நீதி கிடைக்காம இருக்கு. உலக மன்றங்கள்ல எல்லா இடங்கள்லையும் தமிழ் தேசிய இனத்தின் சார்பாக நாம முறையிட்டு கொண்டே இருக்கிறோம். ஆனா எந்த முறையீட்டையும் உலக நீதிமன்றமோ அல்லது பன்னாட்டு மன்றங்களோ யாருமே இந்த இனப்படுகொலையை பற்றி ஒரு நியாயமான விசாரணைக்கு உத்தரவிடல. இனப்படுகொலை என்று இதை அறிவித்து நியாயமான விசாரணைக்கு உட்படுத்தினா சிங்கள வல்லாதிக்கம் உலக வல்லாதிக்கத்தோடு செய்து கொண்ட பல்வேறு இராணுவ ஒப்பந்தங்கள் மற்றும் இந்திய வல்லாதிக்கத்தின் பங்கு போன்றவையெல்லாம் வெளிவந்துவிடும் என்பதற்காக உலக மன்றம் இதற்கான இனப்படுகொலைக்கான விசாரணையை இந்த நாள் வரைக்கும் நடத்த மறுத்து கொண்டு இருக்கிறது. அப்பெல்லாம் அந்த மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு அந்த காலகட்டத்தில் மட்டும், அந்த நாட்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த இறுதி கட்டத்தின் போது ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். மிச்சம் இருக்கிற தமிழர்கள் முள்வேலி கம்பிக்குள்ள அடைக்கப்பட்டு அவர்களும் சித்திரவதை செய்யப்பட்டார்கள். இது போன்ற ஒரு கோரமான காட்சி ஒரு இனத்திற்கு நடந்து கொண்டிருக்கிறப்போ அந்த இனத்தை சேர்ந்த மற்றொரு கூட்டம் இது பற்றிய எந்த புரிதலும் இல்லாமல் தன்னுடைய பொழுதுபோக்குகள்லையும் தன்னோட சாராய மயக்கத்திலையும் தன்னுடைய தொலைக்காட்சி மயக்கத்திலையும் வீழ்ந்து கிடந்தது எவ்வளவு பெரிய கொடுமைன்னு யோசிச்சு பார்த்தாதான் தெரியுது. அதோடு மட்டும் இல்லாம இங்க திராவிட தேசிய கட்சிகளின் திட்டமிட்ட திசை திருப்பல்கள் வேலைக்கு இந்த இனம் பலியாகி கொண்டே இருக்கிறது. அதனாலதான் தமிழர்கள் இந்த மே பதினெட்டு என்கிற நாளை மறக்க கூடாதுன்னு நாம சொல்றோம். இந்த மே பதினெட்டு என்பது ஒரு இனத்தின் வீழ்ச்சி நாள் அல்ல, மாறாக இனம் மீண்டும் வீழ்ந்த நாளிலேயே எழுந்த நாளாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி இதை தமிழின பேரெழுச்சி நாளா அறிவிச்சு இந்த இனப்படுகொலைக்கான ஒரு கூட்டத்தை கோயமுத்தூர் கொடிசியா மைதானத்துல நடத்துது. இந்த மே பதினெட்டு என்கின்ற இந்த குறியீட்டு நாள் என்பது மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்கிறது. எப்படி யூதர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தங்களுக்கென்று ஒரு இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்கினார்களோ, அதே போல தமிழர்கள் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழ் தேசிய இனத்திற்கென்று உள்ளங்கை அளவு இருந்தாலும் ஒரு இறையாண்மை மிக்க ஒரு நாட்டை உருவாக்க வேண்டியது என்பது காலத்தின் மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு போராளி சாகும் போதும் தன் கையில் தாய்மண்ணை இருக்க பற்றி கொண்டு தன் நெஞ்சோடு சேர்த்து கொண்டு எப்படியாவது எதிர்வருகின்ற தலைமுறை போராடி தனக்கான தாயக நாட்டை அடைவார்கள் என்ற கனவோடு அந்த போராளிகள் இறந்திருக்கிறார்கள், வீரச்சாவு அடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வீரச்சாவு எப்படி புனிதமானதோ, அவர்களது மூச்சுக்காற்று எப்படி புனிதமானதோ, அதே போல அவர்களின் தாயக கனவு என்பதும் மிக மிக புனிதமானது. அந்த புனித கனவு தான் நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கு. ஒரு தேசிய இனத்தோட உச்சபட்ச கனவு என்பது அந்த இனத்திற்கென்று ஒரு நாடு அடைவது.
அப்படி நமக்கு இயற்கையாக இரண்டு தாயக நிலங்கள் இருக்கு. தாயக தமிழகம், மற்றொன்று ஈழம். ஈழத்துல நமக்கென்று ஒரு நாடு அமையக்கூடிய வாய்ப்பு அரசியல் சூழ்நிலைகளால, சிங்கள வல்லாதிக்கத்தினால நமக்கு ஏற்பட்டுச்சு. அதுவும் இப்போது இந்திய வல்லாதிக்கம் மற்றும் உலக வல்லாதிக்கத்தின் துணையோடு முறியடிக்கப்பட்டிருக்கு. எனவே ஒரு தேசிய இனத்தில் பிறந்த ஒரு தொன்மைமிக்க குடிகளான நமக்கு இந்த இனத்திற்கென்று ஒரு நாடு அமைய வேண்டும் என்கின்ற கனவு மிக மிக அவசியம். அந்த கனவிற்கான குறியீட்டு நாள் தான் மே பதினெட்டு. இந்த மே பதினெட்டு நாளில் தங்கள் தாயக விடுதலைக்காக பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் தங்களது இன்னுயிரை ஈந்து விதையாக ஈழத்து தாயக நிலத்தில் விழுந்திருக்கிறார்கள். அந்த விதை இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக மே பதினெட்டு என்கின்ற அந்த புனித நாள்ல தாயக தமிழர்கள் நாம் சாதி கடந்து மதம் மறந்து தமிழர்களாக தமிழர் என ஓர்மை கொண்டு நாம் திரள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மே பதினெட்டாம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பாக கோவை கொடிசியா மைதானத்துல மாபெரும் இன எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இந்த இன எழுச்சி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றுகிறார் அண்ணன் சீமான். அனைவரும் கோவையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.